அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான பதிவுங்க, இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். 13/12/2024 புதன் பிரதோஷம். இன்று இரவுக்குள்ளே இந்த ஒரு வார்த்தையை ஒரே ஒரு முறை மட்டும் எழுதி பாருங்க. விடியும் பொழுது உங்களுக்கு அதிசயம் நடக்கும். உண்மைதாங்க. கட்டுக்கடங்காத பணவரவு தினமும் உங்களை தேடி வரும். கட்டுக்கடங்காத பணவரவு தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா நிதி, செல்வம், பணம், பேர், புகழ், அந்தஸ்து, நிலம், சொந்த வீடு வாங்கக்கூடிய அனைத்து அற்புதமான பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வார்த்தை தான். இன்று இரவுக்குள்ள இதை மட்டும், அதாவது இந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் எழுதிட்டு நீங்கள் தூங்குங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்களுக்கு தினம் தினம் பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், பூஜை வழிபாட்டு முறைகள், அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வாழ்க்கையில் அது பலன் கொடுத்துருக்கு. காலையில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சகோதரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணதின் மூலமாக 1,30,000 ரூபாய் கடனை வந்து அவங்க அடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு பலனை தரக்கூடிய அற்புதமான மந்திரத்தில் இன்றைக்கி சொல்லக்கூடியது ரெண்டே ரெண்டு எழுத்து தாங்க. இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்வீங்க. நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியது. பர்டிகுலராக இந்த நாளில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதாவது இன்று உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எப்பொழுது டைம் இருக்கோ அப்பொழுது இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சப்போஸ் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், செய்ய முடியாத பட்சத்தில் வெளியில் இருந்தாலும் நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் தேவைப்படும். கண்டிப்பாக ஒரு வெற்றிலை எப்படியாவது வாங்கிக்கோங்க. இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கக்கூடியதுனால வெற்றிலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா இரவு 12 மணிக்குள்ளேயாவது, இந்த புதன்கிழமை முடியறதுக்குள்ளேயாவது இதை நீங்கள் செஞ்சிடுங்க. அதாவது ஒரே ஒரு வெற்றிலை வாங்கிக்கோங்க. அந்த வெற்றிலையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற காம்பு பகுதியை வந்து எடுத்துடுங்க. இப்படி எடுத்துட்டு அந்த வெற்றிலையை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கையால் இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, தூளில் பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையில் இருக்கிற மோதிர விரலால் அந்த பேஸ்ட்டை தொட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தையை அந்த வெற்றிலையில் நீங்கள் எழுத போகிறீங்க. இது யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்குரிய அற்புதமான ஒரு பீஜ மந்திரம். அதாவது இன்று புதன்கிழமையாக இருக்கிறதுனால விநாயகருக்கு உகந்த நாள். அதாவது புதனுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். இன்று முழுவதும் விநாயகர் பெருமானுடைய சக்தி அதிகமாக இருக்கும். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரிடம் நம்ம வழிபடும்போது நம் கேட்கும் அனைத்தையும் கொடுப்பாரு. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பீஜ மந்திரம் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்னது போல் செல்வ செழிப்பு, பணம், நிலம், சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் கிடையாதுங்க, பேர், பதவி, புகழ்வு அனைத்தும் உங்களை தேடி வரும். அதனால் இந்த நாளை தவற விடாமல் இந்த இரவுக்குள்ளே எப்பொழுது இந்த வீடியோவை பார்த்தாலும் அந்த வெற்றிலையில் மஞ்சளில் வந்து தண்ணீர் கலந்து அந்த பேஸ்ட்டை உங்களுடைய மோதிர விரலால் ஹ்ரீங் ஸ்ட்ரிங் அப்படின்னு எழுத போகிறீங்க. ஹ்ரீங் அப்படின்றது விநாயகருடைய பீஜ மந்திரம், ஸ்ட்ரிங் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். இந்த ரெண்டு தெய்வமே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் விலகி நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் பண வரவையும் ஏற்படுத்தி தரும். இந்த வெற்றிலை பார்த்திங்கன்னா நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது மகாலட்சுமி தாயாருடைய சொரூபமாக இருக்கக்கூடியது. அடுத்தது இதில் வந்து மஞ்சளால் எழுதும்போது குரு பகவானுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். குரு பார்த்தா கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதனால் மஞ்சளால் இப்போ வெத்தலையில் நான் ஸ்க்ரீனில் எப்படி எழுதியிருக்கணும் அதே போல் ஹ்ரீங் ஸ்ட்ரிங் ஹ்ரீங் ஸ்ட்ரிங் இப்படி எப்படி எழுதியிருக்கணும் அதே போல் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா, இந்த வெற்றிலையை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல், இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்க பாருங்கள், ஆள்காட்டி விரல் இருக்க பாருங்கள், கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற விரலால் நீங்கள் எழுதியிருக்கிற மந்திரத்தை தொட்டு இந்த மந்திரத்தை ஒரு 55 முறை இல்லைன்னா 108 முறை சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, ஒரே ஒரு முறை தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. கொஞ்சம் மெனக்கட்டு சொல்லுங்கள். 55 முறையும் சொல்லலாம், 108 முறையும் சொல்லலாம். அந்த விரலை, அதாவது நீங்கள் வெற்றிலையில் எழுதி மஞ்சளால் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த மந்திரத்தை உங்களுடைய ஆள்காட்டி விரலால் தொட்டு ஹ்ரீங் ஸ்ட்ரிங் ஹ்ரீங் ஸ்ட்ரிங் ஹ்ரீங் ஸ்ட்ரிங் அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த வெற்றிலையில் இரண்டு கையும் வைத்து மனதார உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ, நல்ல செல்வ செழிப்பு உண்டாகணும், பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட்டு வேண்டும், நான் வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு சம்பள உயர்வு வேண்டும், ப்ரமோஷன் வேண்டும், இன்க்ரிமெண்ட்டு வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், இது போல் என்னென்ன வேணுமோ அது கண்டிப்பாக கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். இப்படி வேண்டி முடிச்சுட்டு அந்த வெற்றிலையை உங்களுடைய பூஜை ரூமில் விநாயகருடைய பாதத்தில் இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மறுநாள் நீங்கள் எப்பொழுதும் பூஜை பண்ணுவீங்க, இல்லை விளக்காது ஏற்றுவீங்களே, விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த வெத்தலையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம், காசு, நகையெல்லாம் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், உங்களுடைய பர்ஸ்லையும் வச்சுக்கலாம். வெற்றிலை கொஞ்சம் காஞ்சி போனதுக்கப்புறம் அதை வந்து கால்படாத இடமா ஓடுற தண்ணியில் இல்லைன்னா மரத்துக்கடியில் இருக்கிற மண்ணில் போட்டு மூடி விட்டுடுங்க. வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இன்று இதை ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய பூஜையாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் ஒரு நாளும் பலன் கொடுக்காம போகாது. கண்டிப்பாக நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். கட்டுக்கடக்காத பணவரவு கூட உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. சப்போஸ் நீங்கள் வெளியில் இருக்கீங்க, உங்களுக்கு வெற்றிலை கிடைச்சதுன்னா நீங்கள் வெற்றிலையிலையும் எழுதலாம். சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் இன்றைய நாளை நம்ம விடக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா எல்லோ நிற பென்னு, ஸ்கெட்ச் பென் கிடைச்சாலும் அதில் எழுதுங்க. எதுவும் கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் எழுதி நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய பர்ஸில் பேக்கில் வச்சுக்கோங்க. வீட்டில் இருந்தால் நான் சொன்ன முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்போஸ் வெற்றிலை கிடைக்காதவங்க பேப்பரில் எழுதி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து வெற்றிலை தான். வெற்றிலையில் எழுதினா தான் உங்களுக்கு உடனடியாக பலனை தரக்கூடியது. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு செய்யலாம். அதே போல் மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். வீட்டில் இருக்கிற யாரையாவது நீங்கள் செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக இது பலன் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.